Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் 2020 2021 கிராஜுவேட்டில் பாஸ் ஆனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்கு. இந்த லாக்டவுன் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வெளியில வேலைக்கு போக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கும். அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே ஏர்ன் பண்ற மாதிரியான work from home ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க இந்த கிரேட் லேர்னிங்கிற அந்த வெப்சைட் கம்பெனிக்காரவங்க. இதில் தான் நம்ம இன்னைக்கு வந்து அப்ளை பண்ண போறோம். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் 2020 பாஸ் அவுட் ஆனீங்க அப்படின்னா இது உங்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி 2019 18 உள்ளவங்களும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ப்ரியாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2020 to 21 இப்போ 20 ஃபியூச்சர்ல வந்து நீங்கள் 21 வந்து பாஸ் அவுட் ஆகுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த வெப்சைட் மூலியமா நீங்கள் வந்து work from home ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இதில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்ல ரிஜிஸ்டர் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்க தெளிவாக வந்து சொல்றாங்க பாருங்க. 4000க்கு மேற்பட்ட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து டைப் வச்சு அது மூலியமா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெப்சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த லாக்டவுன் டைம்ல வேலை தேடிட்டு இருக்கவங்க இந்த வெப்சைட்ல ட்ரை பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதாவது நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சைடு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு சைடு இன்கம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் சேனல் வந்து புதுசாக வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த சேனலில் போயிட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே முழு நேரம் பகுதி நேரமாக வேலை பார்க்குறவங்க சரி, இல்லை ஆல்ரெடி இந்த குரூப்ல இருக்கவங்களும் சரி, இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருந்தாலே இந்த வேலையை வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முதலீடு கிடையாது. ஸ்மார்ட் போன் இருந்தாலே சூப்பராக வீட்டில் இருந்துட்டு டீசெண்டாக முன்ன முறையில் 10,000 ரூபாயில இருந்து அதுக்கு மேலே வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இமீடியட்டா அந்த குரூப்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. எல்லா அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி இந்த குரூப்ல கிட்டத்தட்ட ஒரு 5000 ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. அதுல பாதிக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பாதி பேர் ஒர்க் பண்றது ஸ்டார்ட் பண்ணல. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ட்ரைனிங் கொடுத்து தான் அவங்க வந்து எடுத்துக்கோம். அதனால இமீடியட்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வரீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க எப்பெல்லாம் வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிபிகேஷன்லாம் கிடைக்கும். ஸோ வாங்க இன்னைக்கு தற்போது வீடியோக்குள்ள போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இவங்க யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து ப்ரொவைட் பண்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊபரு, டெக் மஹேந்திரா, பிக் EX இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைப் வச்சிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய பெரிய பிளாட்ஃபார்ம் கூட டைப் வச்சு இப்போ ரீசெண்டாக காலேஜ் ஸ்கூல் முடிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. கம்பெனி நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் லேர்னிங்ங்கிற கம்பெனி. இவங்க இந்த வெப்சைட் மூலியமா நம்ம அப்ளை பண்றவங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு டெக் மஹேந்திராவுக்கு உங்க ஜாப் வேணும்னா டேரெக்டாக அந்த ஹெச்ஆர்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்களுக்கு போகும். உங்களுக்கு இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கைப் இன்டர்வியூ எடுத்து உடனே ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. பட் இந்த வெப்சைட்ல ஜாப் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். அப்படியே கிடைச்சிருச்சுனாலும் உங்களுக்கு சேலரி கண்டிப்பாக 50,000 ரூபாய்க்கு மேலே தான் நீங்கள் இதில் வந்து மந்த்லி சேலரியாக இருக்கும். வீட்டில் இருந்துகிட்டே ஏர்ன் பண்ண போறீங்க. நீங்கள் வெளியில போயிட்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். லிங்கை டச் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் கொடுத்தா இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் ஃபார் ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி வச்சு நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கண்டினியூ வித் கூகுள் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் கொடுத்து லாகின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ். சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னே போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த இடத்துல I am a graduate, I am currently college student அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் முடிச்சிருக்கீங்களா இல்லை மாஸ்டர் முடிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ் அவுட் நீங்கள் வந்து எப்போ வந்து முடிச்சிங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு 2020 வந்து முடிச்சிருக்கேன். யூனிவர்சிட்டி வந்து கேட்குறாங்க, நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் முடிச்சிங்களோ அதை வந்து கொடுக்கலாம். அந்த இடத்துல இல்லை அந்த நீங்கள் யூனிவர்சிட்டி படித்த யூனிவர்சிட்டி இந்த இடத்துல இல்லைன்னா நீங்கள் மேனுவல் வந்து டைப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அழகப்பா யூனிவர்சிட்டின்னு இருக்கு, அதை வந்து நான் கொடுத்துக்கிறேன். இந்த இடத்துல சிட்டின்னு கேட்குது. சிட்டி நீங்கள் எந்த சிட்டிலையோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் லொக்கேஷன், நீங்கள் எந்த லொக்கேஷனில் படிச்சீங்கன்னு கேட்குறாங்க, அதை வந்து கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா ஆஃப் ஸ்டடி, நீங்கள் எந்த ஏரியாவில் வந்து ஸ்டடி முடிச்சிங்க, அதாவது எந்த இதில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை சிவில் இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியர் இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்காக இருக்கலாம். எதாக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து கொடுத்துக்கணும் கம்பல்சரியாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் அதாவது நீங்கள் எந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு சாஃப்ட்வேர் டெவலப்பர் அப்படிங்கிறத பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து டேட்டா என்ட்ரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து டேட்டா என்ட்ரி டைப் பண்ணிங்கனாலே அதில் வந்து உங்களுக்கு வரும் டேட்டா சயின்ஸ் சொல்லிட்டு. எனக்கு டைப்பிங்கில் ஸ்கில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் டைப்பிங் ஸ்கில் வந்து கொடுத்துக்கலாம். இதெல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நெக்ஸ்ட் ஆப்ஷனில் நீங்கள் வந்து லுக்கிங் ஃபார் கிரேட் ஜாப் இருக்கு இல்லையா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. இல்லை நான் வந்து லேர்ன் லுக்கிங் ஃபார் லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஜாப்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சதுக்கு வந்து சப்மிட் சொல்லிட்டு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணியாச்சு அப்படின்னா நம்மளுடைய ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆயிரும். இப்போ இந்த இடத்துல கண்டினியூ வித் கெரியர் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்ஸ் ஜாப்ஸ், பிசினஸ் ஜாப்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக ரெண்டு விதமாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டெக்னிக் ரிலேட்டடான ஜாப் தேடுறீங்கன்னா டெக்னிக் கொடுங்க, இல்லை நான் வந்து பிசினஸ் ரிலேட்டடான ப்ரொஃபஷனல் தேட போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் லெவலுக்கு தேடிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயத்தை நீங்கள் வந்து கவனிக்கணும். இந்த இடத்துல டெஸ்ட், ஜாப்ஸ், ப்ரிப்னு சொல்லிட்டு மூணு கொடுத்துருப்பாங்க. டெஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வெப்சைட்டுக்கு உள்ள நீங்கள் வந்து ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதா தான் ஒரு டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஃபார் டெக்னிக்கல் ஜாப்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டெஸ்ட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு இமீடியட்டாக ஹெச்ஆர் வந்து எடுத்துக்குவாங்க. இப்போ இந்த வெப்சைட் மூலியமாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஜாப் வந்து இமீடியட்டாக கிடைக்கும். ஏன்னா இப்போ ஒரு கம்பெனிக்கு ஒரு ஜாப்புக்கு ஒரு 30 பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு ஆள் ஒரு 2 பேர் 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் மூலியமாக டெஸ்ட் எழுதி நீங்கள் போயிருந்தீங்கன்னா அந்த 3 பேருக்கு மட்டும்தான் அவங்க ப்ரிஃபரன்ஸ் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அதனால அந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் வெரி சிம்பிள் தான். ஒரு 10 கொஸ்டின் நம்ம தான் கேட்பாங்க. நீங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதுக்கான ஆன்சர் ஸ்கிரிப்ட் கூட நான் முடிஞ்சால் இதில் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ண பார்க்குறேன் லிங்க்கு. நீங்கள் டச் பண்ணி அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டெக்ஸ்ட் எழுதுறதுக்கு ஆரம்பிங்க. இந்த இடத்துல பிரிங் இன் டெக்ஸ்ட்னு இருக்கு இல்லையா, அதை கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜாப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல work from home ஜாப் மட்டும் கொடுக்கல, கம்பெனியில் போயிட்டு நேரடியாக ஒர்க் பண்ணுற மாதிரியான ஜாப்ஸ் இந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது அந்த மாதிரி ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் இருந்துட்டு ஒர்க் பண்ண போறீங்க. இப்போ இந்த இடத்துல ரிமோட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல டெலிஃபோன் இன்ஜினியர், இந்த இடத்துல சேல்ஸ் இன்ஜினியர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, பிசினஸ், டெக்னிக்கல். இந்த ரிமோட்டுங்கிற இடம் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா work from home தான். வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போறீங்க. கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு தெரிஞ்ச ஒரு பாப்புலரான கம்பெனி. இந்த ஜாப்புக்கு நம்ம எக்ஸாம்பிளுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த இடத்துல ரிமோட்டுங்கிறது இருக்கு, அதை கிளிக் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளைன்னு சொல்லிட்டு பட்டன் இருக்கும். பட் இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருச்சு. டேட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. May 3 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க, அது க்ளோஸ் ஆயிருச்சு. மற்றபடி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், அந்த ஒவ்வொரு ஜாப்புக்கும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ரீட் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்டுக்கான அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, எத்தனை வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, எப்போ அந்த போஸ்டிங் வந்து போட்டாங்க அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் இந்த இடத்துல கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது கை கொடுக்கும். இந்த லாக்டவுன் டைமில் வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வெப்சைட்டை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய காலேஜ் ஸ்டூடெண்ட் யாராவது இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயே டிபெண்ட் பண்ணியிருக்க முடியாது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலுமே ஹஸ்பண்ட் டிபெண்ட் பண்ணியிருக்க முடியாது. அதெல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன ஒர்க் பண்ணி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபினான்சியல் ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும். இதை விட அதிகமாக உங்களுக்கு இன்கம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இமீடியட்டாக வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டெலிகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5543 பேர் இருக்காங்க. இதில் எனக்கு தெரிஞ்சு பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுப்போம். இது எப்படி ஜாப், இது என்ன ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃபு எவ்வளோ ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லாமே நீங்கள் இந்த குரூப்புக்குள்ளே வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு நாங்கள் வந்து அப்டேட் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் ஒரு வெப்சைட்டு ஒரு ஆன்லைன் ஜாப்பை நம்பி என்றைக்குமே இருக்கக்கூடாது. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. வேலைங்கிறது இப்போ என்னதான் கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு சேலரி வந்து இப்போ கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி தான் நம்ம வந்து வந்தாகணும். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கே அந்த நிலைமைனா ப்ரைவேட் கம்பெனியில் இருக்க ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பாருங்க நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாதி பாதியோடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட் ஆகுது. வீட்டில் இருந்துகிட்டே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாருமே ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இமீடியட்டாக அந்த சைடு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற அந்த டெலிகிராம் சேனலை இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு புத்தம்புது வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.